கிட்னி டிசீஸ் நிறைய வகைப்படும். அதை வந்து acute kidney disease, chronic kidney டிசீஸ்னு ரெண்டு மேஜர் டைப்ஸாக பிரிக்கலாம். அக்யூட் கிட்னி டிசீஸ்னால் நாட்கள் இல்லாத வாரங்களில் வந்து கிட்னியோட செயல்பாடு குறையும் போது அது அக்யூட் கிட்னி டிசீஸ்னு சொல்கிறோம். இது பல காரணங்களால் வரலாம். ஒரு சிவியர் இன்ஃபெக்ஷன்லேயோ அல்லது சிவியர் டீஹைட்ரேஷன், உதாரணமாக ஒருத்தவங்களுக்கு காலரா அல்லது அந்த மாதிரி ஒரு அக்யூட் கேஸ்ட்ரோஎன்ட்ரைட்டிஸ் வரும்போது உடலில் நீர்ச்சத்து குறையும் போது கிட்னிஸோட செயல்பாடு குறையலாம். சில வகையான டாக்ஸின்ஸ், சில வகையான மருந்துகளாக இருக்கலாம், அல்லது நம்ம என்விரான்மெண்ட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸாக இருக்கலாம். இதனாலையும் acute kidney disease, acute renal failure வரலாம். இரண்டாவது வகை chronic kidney disease. Chronic kidney disease வந்து நாள்பட்ட கிட்னி டிசீஸ். இதற்கு முக்கியமான காரணங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சர்க்கரை நோய், ரத்த அழுத்தம், இது ரெண்டு தான் இந்த நாள்பட்ட கிட்னி டிசீஸ், கிரானிக் கிட்னி டிசீஸ்க்கு மிக முக்கியமான காரணங்கள். இது இல்லாமல் இன்னும் பல காரணங்கள் இருக்குது இந்த கிரானிக் கிட்னி டிசீஸ்க்கு. அவையெல்லாம் லெஸ் காமன். அதாவது சர்க்கரை நோய், ஹை பிளட் ப்ரெஷர், இது ரெண்டுத்துக்கூட கம்பேர் பண்ணும்போது இவையெல்லாம் லெஸ் காமன். ரீனல் ஸ்டோன்ஸ், சில வகையான இந்த கனெக்டிவ் டிஷ்யூ டிசார்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், லைக் சிஸ்டமிக் லூப்பஸ் எரித்தமெட்டோசஸ். அதற்கடுத்து சில வகையான பிறவி குறைபாடுகள், இவையெல்லாமே இந்த கிரானிக் கிட்னி டிசீஸில் வரும். கிட்னிஸ் உடலில் பல முக்கியமான ஃபங்க்ஷன்ஸை செய்யுது. இந்த கிட்னியோட ஃபங்க்ஷன் வந்து குறையும் போது அது ரீனல் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்கிறோம். கிட்னிஸோட ஃபங்க்ஷன் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த டாக்ஸின்ஸ் எக்ஸ்க்ரீட் பண்ணுது. அந்த டாக்ஸின்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கூடிய மருந்து பொருட்களாக இருக்கலாம், அல்லது இந்த ப்ரோட்டீன் மெட்டபாலிசம், அதாவது நம்ம எடுத்துக்கூடிய இந்த புரதச்சத்து இதனுடைய அந்த பை ப்ராடக்ட்ஸாக இருக்கலாம். இதனை எக்ஸ்க்ரீட் பண்ணுறது கிட்னியோட ஃபர்ஸ்ட் முக்கியமான ஃபங்க்ஷன். இரண்டாவது, உடலில் இந்த water, electrolyte and acid base அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்த ரத்தத்தில் கலந்திருக்கக்கூடிய அந்த உப்பு, இந்த ஆசிட் பேஸ், இதனை வந்து பேலன்ஸ் பண்ணுறது கிட்னிஸோட ரெண்டாவது முக்கியமான ஃபங்க்ஷன். மூன்றாவது, இரத்த அழுத்தத்தை வந்து கிட்னிஸ் தான் ரெகுலேட் பண்ணுது. நான்காவது, உடலுக்கு தேவையான சில ஹார்மோன்ஸ், ரத்தம் உற்பத்தி ஆவதற்கு, இரத்த அணுக்கள் உற்பத்தி ஆவதற்கு தேவையான எரித்ரோபோய்டின், விட்டமின் டி, இதை போன்ற ஹார்மோன்ஸும் கிட்னிஸில் தான் உற்பத்தி ஆகுது. இதெல்லாம் கிட்னிஸோட முக்கியமான ஃபங்க்ஷன். இந்த கிட்னியோட ஃபங்க்ஷன் குறையும் பொழுது அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். அது வந்து நம்ம ரீனல் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்கிறோம்.
கிட்னி ஃபெயிலியருக்கு முக்கியமான காரணம் பார்த்தோம் அப்படின்னா நாள்பட்ட சர்க்கரை நோய், நாள்பட்ட ரத்த அழுத்தம், ஹைப்பர் டென்ஷன், டயபிட்டிஸ் ரெண்டு தான் மிக முக்கியமான காரணங்கள். நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய இந்த சிறுநீரக செயலிழப்பால், அதாவது இந்த ரீனல் ஃபெயிலியரால் பாதிக்கப்பட்ட பேஷண்ட்ஸில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 40%, 100க்கு 40 பேர் வந்து இந்த நாள்பட்ட சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னொரு 30%, 20 to 30% வந்து இந்த நாள்பட்ட ரத்த அழுத்தம், ஹை பிளட் ப்ரெஷர், இதுதான் உங்களுக்கு சிறுநீரக செயலிழப்புக்கு மிக முக்கியமான காரணம். மற்ற காரணங்கள் எல்லாம் மிக குறைவு. சர்க்கரை நோய் மற்றும் இரத்த கொதிப்பு இவற்றை தடுப்பதற்கான வழிமுறைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். முதல் வந்து உணவு. சரிவிகிதமான பேலன்ஸ்டு டயட் எடுத்துக்கணும். உணவில் வந்து உப்புச்சத்து, உப்பை வந்து குறைச்சிக்கணும். ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு 5 கிராம் உப்பு வந்து போதுமானது. அதற்கு மேல் நம்ம உப்பு எடுத்துக்கும் பொழுது அது நம்மளுடைய ஹைப்பர் டென்ஷன் வந்து வருது, நிறைய பேருக்கு வருது. இவற்றை குறைப்பதன் மூலமாக இந்த ஹைப்பர் டென்ஷனை தடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த கிட்னி டிசீஸ் ஏற்கனவே சிறுநீரக வியாதி இருக்கவங்களும் இந்த உணவில் உப்பு அளவை குறைச்சிக்கும் போது அந்த கிட்னி டிசீஸோட ப்ரொக்ரெஷன் அதையும் நம்ம தடுக்க முடியும். உணவில் மிக முக்கியமான இன்னொன்று வந்து இந்த ஃபாஸ்ட் ஃபுட், இந்த ப்ராசஸ்டு ஃபுட்ஸ் இதை வந்து தவிர்க்கணும். இதில் வந்து உப்பினுடைய அளவு, உப்பு கண்டென்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இரண்டாவது உடற்பயிற்சி. உடல் பருமன், சர்க்கரை நோய் மற்றும் ஹை பிளட் ப்ரெஷர் இதற்கு மிக முக்கியமான காரணமாக இருக்குது. உடல் பருமனை வந்து குறைப்பதன் மூலமாகவும் தினமும் ஒரு அரை மணி நேரம் உடற்பயிற்சி செய்வதன் மூலமாகவும் சர்க்கரை நோய் மற்றும் இரத்த கொதிப்பு இவற்றை வந்து நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். மூன்றாவது ஸ்மோக்கிங்கை அவாய்ட் பண்ணணும். ஆல்கஹால் எடுத்துக்கிறதையும் அவாய்ட் பண்ணணும். அதற்கு அடுத்தது தேவையில்லாத மருந்துகள், டாக்டருடைய பரிந்துரை இல்லாமல் மருந்துகள் எடுக்கிறதை வந்து தவிர்க்கணும். இதன் மூலமாகவும் நம்ம கிட்னி ஃபெயிலியரை வந்து நம்ம தடுக்க முடியும். யூரின்ல நிறைய பல வகையான கெமிக்கல்ஸ் இருக்குது. உதாரணமாக calcium, oxalate, uric acid, sodium, இந்த மாதிரி பல வகையான கெமிக்கல்ஸ் இருக்குது. இந்த கெமிக்கல்ஸ் வந்து சரியான பேலன்ஸில் இல்லாதப்ப இந்த கிட்னி ஸ்டோன்ஸ் ஃபார்ம் ஆகுது. சரியான பேலன்ஸ் அப்படின்னா உதாரணமாக இந்த சிட்ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த சிட்ரிக் ஆசிட் அப்படின்ற இந்த கெமிக்கல் வந்து அந்த யூரின்ல இந்த கற்கள் ஃபார்ம் ஆகிறத வந்து தடுக்கக்கூடிய தன்மை இருக்குது அதுக்கு. அதே இந்த கால்சியம், ஆக்சலேட் இந்த மாதிரியான கெமிக்கல்ஸ் வந்து இந்த கற்கள் ஃபார்ம் ஆகிறத வந்து ப்ரொமோட் பண்ணும், அதாவது அதிகரிக்கும். ஸோ இந்த கெமிக்கல்ஸ், சில வகையான கெமிக்கல்ஸ் வந்து அந்த கற்கள் ஃபார்ம் ஆகிறத வந்து ஃபார்ம் பண்ணுறதை வந்து ப்ரொமோட் பண்ணுது. சிலது வந்து அந்த கற்கள் ஃபார்ம் பண்ணுறதை வந்து தடுக்குது. இந்த கெமிக்கல்ஸ் நடுவில் இருக்கிற இம்பேலன்ஸ்னால தான் முக்கியமாக இந்த கிட்னியில் ஸ்டோன்ஸ் ஃபார்ம் ஆகுது. கிட்னி ஸ்டோன்ஸ் வந்து இந்த யூரினரி ட்ராக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, சிறுநீர் பாதையில் எங்கே வேணால் இருக்கலாம். கிட்னிஸில் இருக்கலாம், அல்லது கிட்னிஸ் வந்து வெளியே வருகின்ற அந்த யூரிட்டர்னு சொல்லுவோம், அந்த டியூப்ஸில் இருக்கலாம், அல்லது யூரினரி பிளாடரில் இருக்கலாம். பல இடங்கள்ல இந்த கிட்னி ஸ்டோன்ஸ் வரலாம். கிட்னி ஸ்டோன்ஸ் பல வகைப்படும். அதனுடைய அந்த கெமிக்கல் காம்போசிஷன் பொறுத்து அதை பல வகைப்படும். மிக முக்கியமானது, ரொம்ப காமனானது கால்சியம் ஆக்சலேட் ஸ்டோன்ஸ். மற்ற வகையான ஸ்டோன்ஸ்லாம் அதை விட லெஸ் காமன். இந்த கால்சியம் ஆக்சைடு தவிர வேறு என்னென்ன ஸ்டோன்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, யூரிக் ஆசிட்னால இந்த ஸ்டோன்ஸ் ஃபார்ம் ஆகலாம், அல்லது சிஸ்டின் அப்படின்ற ஒரு கெமிக்கல்னால இந்த ஸ்டோன்ஸ் ஃபார்ம் ஆகலாம். இன்னும் சில பேருக்கு இந்த நாள்பட்ட இந்த யூரினரி இன்ஃபெக்ஷனாலையும் ஸ்டோன்ஸ் உருவாகலாம். கிட்னி ஸ்டோன்ஸ் வந்து இப்போ அதிகமாகிட்டு இருக்கு. அதாவது இப்போ முன்னாடி இருக்க காலகட்டங்களில் பார்க்கும்பொழுது இப்போ கிட்னி ஸ்டோன்ஸ் வந்து அதிகமாகிட்டு இருக்கு. இதற்கு பல காரணங்கள் நம்ம சொல்லலாம். இந்த வெப்பநிலை மாற்றம், அதாவது இப்போ டெம்பரேச்சர் வந்து அதிகமாகிட்டு இருக்கு, நம்ம வாட்டர் இன்டேக் வந்து கம்மியாக இருக்குது, நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்களும் மாறிடுச்சு. அதிகப்படியான உப்பை எடுத்துக்கிறோம், அதிகப்படியான ப்ராசஸ்டு ஃபுட்ஸ் எடுத்துக்கிறோம், அதில் நிறைய சோடியம் கண்டென்ட் இருக்குது. இன்னொன்று முக்கியமான காரணம் சர்க்கரை நோயுடைய ப்ரிவேலன்ஸும் அதிகமாகிட்டு இருக்கு. முன்னாடி வந்து 100க்கு 2 பேருக்கு சர்க்கரை நோய் இருந்ததுன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து கிட்டத்தட்ட 100க்கு 20 பேருக்கு சர்க்கரை நோய் இருக்குது. சர்க்கரை நோய் அதிகமாக இருக்கும்பொழுதும் இந்த ஸ்டோன்ஸினுடைய ப்ரிவேலன்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸ்டோன்ஸை ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, இந்த ஸ்டோன்ஸ் வந்து ஒருத்தவங்களுக்கு ஒரு முறை வந்ததுன்னா அவங்களுக்கு வாழ்நாளில் மறுபடியும் மறுபடியும் இந்த கற்கள் ஃபார்ம் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இவற்றை தடுப்பதன் மூலமாக அன்னெசரி மார்பிடிட்டி அண்ட் மார்டாலிட்டி அதை தவிர்க்கலாம். மார்பிடிட்டினா ஒருத்தவங்களுக்கு ஸ்டோன்ஸ் வந்துன்னா அதனால் பெயின் வரும், அதனால் அடிக்கடி ஹாஸ்பிட்டலைசேஷன் தேவைப்படும். நாள்பட்ட ஸ்டோன் ப்ராப்ளம்னால கிட்னிஸுடைய ஃபங்க்ஷன் கூட குறையலாம். ஸோ ஸ்டோன்ஸை வந்து ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் மிகவும் முக்கியம். ஃபஸ்ட்டு மிக முக்கியமான ப்ரிவென்டிவ் மெஷர், ஸ்டோன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க நிறைய தண்ணீர் குடிக்கணும். ஒரு நாளைக்கு அவங்க குறைஞ்சது ஒரு 2லேருந்து 3 லிட்டர் அளவுக்கு தண்ணீர் குடிக்கணும். அது எப்படி மெஷர் பண்ணி குடிக்கிறத, மெஷர் பண்ணியும் குடிக்கலாம். மிக எளிய வழி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க யூரின் வந்து ஒரு லைட் எல்லோ கலர் இல்லைன்னா ஒயிட் கலரில் தான் இருக்கணும். ரொம்ப டார்க் கலரில் இருக்கக்கூடாது. அப்படி டார்க் கலரில் இருந்தது அப்படின்னா அவங்க எடுத்துக்கிற அந்த தண்ணீரினுடைய அளவு வந்து பத்தவில்லை அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ அவங்க நிறைய தண்ணீர் எடுக்கணும். இந்த தண்ணீரினுடைய அளவு வந்து மாறுபடும். உதாரணமாக இப்போ சம்மர் கிளைமேட்டில் பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு நிறைய ஸ்வெட்டு, இன்சென்சிபிள் வாட்டர் லாஸ் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம அறியாமலே நம்ம உடல்ல இருந்து நீர்ச்சத்து வந்து வெளியேறிடும். அப்போ அந்த யூரினுடைய அளவு வந்து குறையும். யூரினுடைய அளவு குறையும் பொழுது கற்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ சம்மர் கிளைமேட்டில் நிறைய தண்ணீர் எடுத்துக்கணும். நிறைய நம்ம போதுமான அளவு தண்ணீர் எடுத்துக்கிறோமா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு மிக ஈஸியான ஒரு வழி நம்மளுடைய யூரினுடைய கலர் தான். யூரினுடைய கலர் ஸ்டோன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு எப்பயுமே ஒரு ஒயிட் கலர்லையோ அல்லது லைட் எல்லோ கலரில் தான் இருக்கணும். டார்க் கலரில் இல்லாமல் பார்த்துக்கணும். இரண்டாவது மிக முக்கியமானது, எல்லாரும் நெக்லெக்ட் பண்ணுற ஒன்று வந்து உணவில் வந்து இந்த உப்பு அளவை வந்து மிக குறைவாக எடுத்துக்கணும். உப்பு அளவு அதிகமாகும் பொழுது இந்த யூரின்லேயும் அந்த உப்பு அளவு அதிகமாகும். இது வந்து ஸ்டோன்ஸ் ஃபார்ம் ஆகிறத வந்து அதிகரிக்கும். ஒரு ஹெல்த்தியான ஒரு நபர் ஒருத்தவங்களுக்கு ஒரு நாளைக்கு 3 கிராம் உப்பே போதுமானது. அதற்கு மேலே அது நம்ம தேவை எடுத்துக்கின்ற உப்பு எல்லாமே நம்மளுக்கு தேவையில்லாத உப்பு தான். ஸோ அதை தவிர்க்கணும். மூன்றாவது மிக முக்கியமான மிக காமனான ஸ்டோன் வந்து கால்சியம் ஆக்சலேட் ஸ்டோன் தான். இந்த ஆக்சலேட்டுன்ற இந்த கெமிக்கல் இந்த கற்கள் உருவாகிறதுக்கு மிக முக்கியமான ஒரு கெமிக்கல். இதுதான் இந்த கற்களை வந்து ஃபார்ம் பண்ணுற மேஜர் கெமிக்கல்னு சொல்கிறோம். இந்த ஆக்சலேட் வந்து எந்தெந்த உணவுப் பொருட்கள் இருக்கோ அதை வந்து தவிர்க்கணும். ஆக்சலேட் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சில வகையான கீரைகள், உதாரணமாக பருப்பு கீரை, அப்புறம் சில வகையான பழங்கள், தக்காளி, தக்காளி, ப்ரோக்கோலி, இந்த மாதிரியான காய்கறிகள் அதிகமாக இருக்கும். சாக்லேட்ஸ், நட்ஸில் அதிகமாக இருக்கும். டீ, காஃபி இதெல்லாம் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ப்ராசஸ்டு ஃபுட்ஸை தவிர்க்கணும். இந்த நாள்பட்ட சிறுநீரக நோய்க்கு என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்க்கலாம். நாள்பட்ட சிறுநீரக நோய்க்கு வந்து கம்ப்ளீட் க்யூர் கிடையாது. அதாவது நம்ம முழுமையாக நம்ம குணப்படுத்த முடியாது. ஆனால் நோய் மோசமாவதை, அதாவது இந்த டிசீஸ் ப்ரொக்ரெஷனை தடுப்பதற்கு பல வழிகள் இருக்குது. அதனால் நம்ம டாக்டரோட ஆலோசனையில் அதை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா சிறுநீரக நோய் இந்த எண்ட் ஸ்டேஜ் ரீனல் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்த டயாலிசிஸ் தேவைப்படுற ஸ்டேஜ்க்கு போகிறதை வந்து தடுப்பதற்கான வழிகள் இருக்குது. ஃபஸ்ட்டு மிக முக்கியமானது இந்த சிகேடிக்கு காரணமான நோய், அதற்கான ட்ரீட்மெண்ட். உதாரணமாக சர்க்கரை நோயினால் ஒருத்தவங்களுக்கு நாள்பட்ட சிறுநீரக நோய் இருக்குன்னா அந்த சர்க்கரை நோய்க்கு சரியான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். சர்க்கரை நோயை கண்ட்ரோலில் வச்சுக்கணும். இரண்டாவது பிளட் ப்ரெஷர் கண்ட்ரோல் வச்சுக்கிறது இந்த கிட்னி டிசீஸ் மோசமாவதை தடுப்பதற்கு மிக முக்கியம். ஸோ டாக்டரோட ஆலோசனையின் பேரில் பிபி மெடிசன்ஸை ஒழுங்காக எடுத்துக்கணும். ஒழுங்காக எடுத்துக்கிட்டு பிபியை கண்ட்ரோலில் வச்சுருக்கணும். கிட்னி நோய் இருக்கிறவங்களுக்கு பிபி கண்ட்ரோல் பண்ணுறது 1-2 மருந்துகளில் சாத்தியம் இல்லாமல் போகலாம். அவர்களுக்கு 4 அல்லது 5 குரூப் ஆஃப் பிபி மெடிசன்ஸ் கூட தேவைப்படலாம். மிக முக்கியமானது என்னென்னா பிபியை கண்ட்ரோலில் வச்சுருக்கணும். அதற்கு எவ்வளோ மெடிசன்ஸ் தேவைப்படுதோ அதை எடுத்துருக்கலாம். இந்த மெடிசன்ஸ் பிபி மெடிசன்ஸ் எடுத்துக்கிறதுனால உடலுக்கு தீய விளைவுகள் பெருசாக கிடையாது. அதனால் இந்த மெடிசன்ஸ்னால நிறைய எடுத்துக்கிறதுனால உடம்புக்கு சைடு எஃபெக்ட்ஸ் வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த மெடிசன்ஸ் எடுத்துக்காமல் இருக்கிறது மிகவும் தவறு. அதனால் டாக்டரோட ஆலோசனை பேரில் எவ்வளோ மெடிசன் எடுத்துக்க சொல்கிறாங்களோ எடுத்து பிபியை கண்ட்ரோல் வச்சுக்கணும். மூன்றாவது, நம்மளுடைய உணவு முறையில் என்னென்ன மெஷர்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கணும். கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்க மிக முக்கியமாக இந்த உப்பினுடைய அளவை எவ்வளவுக்கு எவ்வளவு குறைவாக எடுத்துக்க முடியுமோ அவ்வளோ குறைவாக எடுத்துக்கணும். ஒரு நாளைக்கு 3 கிராம் அல்லது 5 கிராமுக்குள்ளார உப்பை எடுத்துக்கிறது மிகவும் நல்லது.
அடுத்து உணவில் வந்து இந்த காய்கறிகள், பழங்கள் மற்றும் இவற்றையெல்லாம் சேர்த்துக்கொள்வதால் இந்த கிட்னி டிசீஸினுடைய ப்ரோக்ரஷனையும் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த ப்ராசஸ்டு ஃபுட்ஸ், ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் இவற்றையெல்லாம் தவிர்க்கணும். இதில் வந்து அதிகப்படியான சோடியம் கண்டென்ட், பாஸ்பரஸ் கண்டென்ட் இவையெல்லாம் இருக்குது. இவை வந்து கிட்னி நோய் உள்ளவர்களுக்கு நல்லதில்லை. நான்காவது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி. உடல் பருமனை வந்து கண்டிப்பாக குறைக்கணும். உடல் பருமனை குறைப்பதால் வந்து சர்க்கரை நோய் மற்றும் இரத்த அழுத்தம் இவற்றை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். இன்னொன்று இந்த கிட்னி டிசீஸுடைய ப்ரொக்ரஷனையும் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஐந்தாவது தேவையில்லாத, அதாவது டாக்டரோட பரிந்துரை இல்லாமல் மெடிசன்ஸை வந்து செல்ஃப் மெடிக்கேஷன் எடுத்துக்கூடாது. இது வந்து கிட்னி நோயாளிகளுக்கு வந்து மிகவும் ஆபத்தானது. ஏன்னா சில வகையான மருந்துகள் வந்து நார்மல் கிட்னி ஃபங்க்ஷன் இருக்கிறவங்களுக்கு பெரிய பாதிப்புகள் ஏற்படுத்தாது. ஆனால் இந்த கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, கிட்னி டிசீஸ் ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு டாக்டரோட பரிந்துரை இல்லாமல் இந்த மருந்துகளை எடுத்துக்கொண்டால் அவர்களுடைய கிட்னி ஃபங்க்ஷன் மேலும் குறைவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த கிட்னி ஃபங்க்ஷன் மிகவும் குறையும் பொழுது, அதாவது இந்த GFR அப்படின்னு சொல்லுவோம், இந்த ஒருத்தவங்களுடைய சிறுநீரகம் எந்த அளவுக்கு வேலை செய்யுது அப்படின்னு பார்க்கறதுக்கு பயன்படுத்தப்படுற அந்த ஒரு டூல் அது. இந்த GFR மிகவும் குறையும் பொழுது, 15க்கும் குறையும் பொழுது அவங்க டயாலிசிஸ்க்கு நம்ம அவங்கள ப்ரிப்பேர் பண்ணணும். அது மிகவும் குறைந்து 10 அல்லது அதுக்கு அதற்கும் கீழே குறையும் பொழுது அவர்களுக்கு டயாலிசிஸ் தேவைப்படும். டயாலிசிஸ் என்பது இந்த உடலில் இருக்கக்கூடிய அந்த நச்சுப் பொருட்களை ரிமூவ் செய்கிற ஒரு ப்ரொசீஜர். நார்மலாக இந்த ஃபங்க்ஷனை வந்து இந்த கிட்னிஸ் பண்ணிட்டு இருந்தது. கிட்னிஸினுடைய ஃபங்க்ஷன் மிகவும் குறையும் பொழுது அதை நம்ம சப்போர்ட் பண்ண வேண்டியிருக்கு. அதுதான் டயாலிசிஸ். டயாலிசிஸ் ப்ரொசீஜர் இரண்டு வகைப்படும். ஒன்று வந்து ஹீமோடயாலிசிஸ், அதாவது ரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடிய ப்ரொசீஜர். இதில் பேஷண்ட் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலோ இல்லை ஒரு டயாலிசிஸ் சென்டருக்கோ போகும்பொழுது அவர்கள் உடலிலிருந்து அந்த ரத்தத்தை எடுத்து ஹீமோடயாலிசிஸ் மெஷின் அப்படின்னு சொல்லப்படுற அந்த மெஷின் மூலமாக மெஷினில் வந்து செலுத்துவாங்க. அங்கே வந்து அவங்களோட உடல் அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த நச்சுப் பொருட்கள்லாம் ரிமூவ் செய்யப்பட்டு அவங்க உடலில் இருக்கக்கூடிய அந்த ஆசிட் பேஸ் எல்லாம் அந்த இம்பேலன்ஸ் அதெல்லாம் கரெக்ட் பண்ணப்படும். மறுபடியும் அந்த சுத்திகரிக்கப்பட்ட ரத்தம் மறுபடியும் இந்த கிட்னி ப்ராப்ளம் இருக்கவங்களுடைய உடலிலே செலுத்தப்படும். இந்த ப்ரொசீஜர் வந்து வாரத்துக்கு 3 அல்லது 2 முறை செய்ய வேண்டியிருக்கும். ஒவ்வொரு முறையும் 4 மணி நேரம் அல்லது 3.5 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம் செய்ய வேண்டியிருக்கும். இந்த ஹீமோடயாலிசிஸ் ப்ரொசீஜர் வந்து ஹாஸ்பிட்டல்ஸ்லேயோ இல்லை தனி டயாலிசிஸ் ஃபெசிலிட்டிலேயோ தான் செய்ய முடியும். இரண்டாவது ப்ரொசீஜர் வந்து பெரிட்டோனியல் டயாலிசிஸ். பெரிட்டோனியல் டயாலிசிஸ்னால் பெரிட்டோனியம்னா என்னன்னு பார்க்கலாம். பெரிட்டோனியம் என்பது நம்மளுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய ஒரு லேயர். இந்த பெரிட்டோனியல் டயாலிசிஸில் பேஷண்ட்டுடைய வயிற்றுக்குள்ளே பெரிட்டோனியல் டயாலிசிஸ் ஃப்ளூயிட் அப்படின்ற ஃப்ளூயிடை வந்து ஒரு டியூப் மூலமாக வந்து செலுத்துவாங்க.
அந்த ஃப்ளூயிட் வந்து அவங்களுடைய வயிற்றில் ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்கும். அந்த நேரத்தில் வந்து அந்த அவங்களுடைய பெரிட்டோனியல் மெம்பரேன் அதுவே வந்து ஒரு டயலைசராக செயல்படும். அதாவது டயாலிசிஸ் ஃபில்டர் போன்று செயல்படும். அவங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த நச்சு பொருட்கள் எல்லாம் அந்த பெரிட்டோனியல் கேவிட்டிக்குள்ளார வந்துடும். அதற்கடுத்து அந்த பெரிட்டோனியல் அந்த கலெக்டர் வயிறில் அந்த கலெக்டாக இருக்கக்கூடிய அந்த பெரிட்டோனியல் ஃப்ளூயிடை வந்து ட்ரெயின் பண்ணிடுவோம். அதாவது அவங்களுடைய வயிற்றுலேருந்து வெளியே எடுத்துருவோம். இது ஒரு நாளைக்கு 4 அல்லது 5 முறை செய்ய வேண்டியிருக்கும். அதாவது இந்த பெரிட்டோனியல் டயாலிசிஸ் ஃப்ளூயிட் வந்து 2 லிட்டர் பேக்ஸில் வரும். ஒரு நாளைக்கு ஒரு 4 அல்லது 5 முறை இதை செய்ய வேண்டியிருக்கும். இந்த பெரிட்டோனியல் டயாலிசிஸ் ஃப்ளூயிடை வந்து அந்த பேக்ல இருந்து அவங்களுடைய வயிற்றுக்குள்ளார செலுத்தும் பொழுதும் மறுபடியும் அவங்க வயிற்றுல இருந்து வெளியேற்றும் பொழுது மட்டும் அவங்க வந்து அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் வந்து ரெஸ்ட்ரெயினாக இருக்கும். அதாவது அவங்க படுத்திருக்க வேண்டியிருக்கும். மற்ற டைமில் வந்து அவங்க ஆக்டிவாக அவங்களுடைய மற்ற வேலைகளை எல்லாம் செய்யலாம். இந்த பெரிட்டோனியல் டயாலிசிஸ் வந்து செய்வது மிகவும் இது எளிய டயாலிசிஸ் முறைன்னு சொல்லலாம். இது வந்து பேஷண்ட்டோ அல்லது அவங்களுடைய கேர்கிவர்ஸ் அவங்கள பார்த்துக்கிறவங்களே செய்ய முடியும். இதை செய்வதற்கு டெக்னீஷியன் தான் வேணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. பெரிட்டோனியல் டயாலிசிஸ், ஹீமோடயாலிசிஸ் இது இரண்டுமே ஈக்குவலி எஃபெக்டிவ் தான். ஆனால் சிலருக்கு பெரிட்டோனியல் டயாலிசிஸ் விட ஹீமோடயாலிசிஸ் வந்து ஏற்றதாக இருக்கும். உதாரணமாக ஒருத்தவங்களுக்கு ஏற்கனவே வயிற்றில் சர்ஜரிஸ்லாம் எதாவது பண்ணியிருந்தால் அவங்களுக்கு பெரிட்டோனியல் டயாலிசிஸ் செய்ய முடியாது. இல்லை மிகவும் வயதானவர்கள், அவங்களுக்கு கேர்கிவர்ஸ்லாம் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு கண் பார்வையில் குறைபாடு இருக்கும், அவங்களால பெரிட்டோனியல் டயாலிசிஸ் சரியாக செய்ய முடியாது, அவங்களுக்கு ஹீமோடயாலிசிஸ் பெட்டராக இருக்கும். பொதுவாகவே இரண்டு வகையான டயாலிசிஸுமே பெட்டராக இருக்கும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு பிறகு, அதாவது ஒரு 2 அல்லது 5 வருடங்கள் கழித்து இந்த பெரிட்டோனியல் டயாலிசிஸ் செய்பவர்கள் கூட ஹீமோடயாலிசிஸ்க்கு மாற வேண்டிய சூழ்நிலை வரலாம். ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நிறைய இந்த பெரிட்டோனியல் டயாலிசிஸ் செய்யும் பொழுது 2-3 வருடங்கள் கழித்து அவங்களுடைய இந்த பெரிட்டோனியல் மெம்பரேன் அதனுடைய அந்த செயல்படும் திறன் சில பேருக்கு குறையும். அவங்களும் இந்த பெரிட்டோனியல் டயாலிசிஸ் செய்கிறவங்க ஹீமோடயாலிசிஸ். கிட்னிஸுடைய செயல்பாடு குறையும் பொழுது பல வகையான அறிகுறிகள் தெரியலாம். உடலில் வந்து அதிகப்படியான நீர் சேருவதால் வந்து கணுக்காலில் வந்து வீக்கம், அல்லது முகத்தில் வந்து இந்த கண்களை சுற்றி ஒரு வீக்கம், மூச்சு திணறல், பசி இல்லாமல் இருக்கிறது, வாந்தி எடுப்பது போன்ற உணர்வு, வாந்தி எடுத்தல், சோர்வு, மயக்கம், இதெல்லாம் வந்து ரீனல் ஃபெயிலியரோட சிம்டம்ஸ். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எல்லா கிட்னி டிசீஸ்லையும் இந்த சிம்டம்ஸ் இருக்கணும்னு அவசியம் இல்லை. சில வகையான கிட்னி டிசீஸில் லேட் ஸ்டேஜ் முற்றிய நிலைக்கு போகும்போது கூட இந்த மாதிரி சிம்டம்ஸ் இல்லாமல் இருக்கலாம்.